அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சையப்பன் ஜெய பேசுகிறேன் அப்படிங்க. ஒரு 5 ஏக்கரை பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. 2 ஏக்கர் வந்து பெரிய தோப்புங்க. ஒரு 5 வருஷத்து மரமாக இருக்குங்க. பாக்கி வந்து 3 ஏக்கரை வந்து ஒரு 3 வருஷத்து மரமாக இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வருங்க. ஜல மூலையில் கிணறுங்க. கன்னி மூலையில் வீடு இருக்குதுங்க. டார்ஸ் வீடுங்க. சூப்பரான வீடு. இந்த வீடு தானுங்க. இது ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. பாத்ரூம்பு, லெட்டின் ரூம்பு, வீட்டுக்கு சர்வீஸு, சோலாரு கீலாரு எல்லாம் மாட்டி வச்சுருக்காரு அப்படிங்க. உங்களுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. இது 5 ஏக்கராமே தோப்பு தானுங்க. சுற்றி வரம டைமிங் கம்மி வேலி போட்டு வச்சுக்கிறாங்க அப்படிங்க. பூமி பார்த்திங்கன்னா செம்மண் பூமியே வரும். தார் உள்ள வந்து ஒரு 100 அடி உள்ளே வந்தால் போதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா சைட்டு போட்டு சென்டு ஒரு 2 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. அந்த கால்குலேஷன் பண்ணி பார்த்தா இது ரேட்டு கம்மி தானுங்க. இது ப்ரைஸ் ஒரு ஏக்கரை என்ன விலை சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா 54 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பூமி வந்து எந்த மூலையும் முளைக்காதுங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடெல்லாம் சூப்பராக இருக்குது. தண்ணி தொட்டி, வீடு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் எனக்கு வீடு. 2 ஏக்கரை பூரா உங்களுக்கு காப்பில் இருக்குது. சூப்பரான லேண்டுங்க. இது பாத்ரூமுங்க. இதுதான் வீடு. இது வந்து உங்களுக்கு 2 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா பூராமல் காப்பு வந்துருச்சுங்க. காப்பில் இருக்குது. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா காய் கிண்ணுன்னு பிடிச்சிட்டு இருக்குது பாருங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே பூமி இல்லை. மிஸ் பண்ணிடுறாங்க நண்பர்களே. இதில் ஒரு கிணறு, 2 போரு, EB service பெரியங்க, வீட்டு சர்வீஸு, பிஏபி தனியும் பாயுங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.